ஒன்றிய அரசு மோடி அரசு வழங்கிட வழங்க தூத்துக்கோடி சென்னை உள்ளிட்ட தமிழ் மக்களுக்கு நிதாரணம் வழங்கிட சென்னையிலே துவங்கிய புயல் மழை பதினெட்டு பத்தொன்பது தேதிகளில் தூத்துக்குடி நெல்லை கன்னியாகுமரி தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களை கடுமையாக தாக்கியது இன்று வரையிலே மழை வெள்ளம் ஓய்ந்தபாடில்லை இல்லை இப்போது கடைசி கட்டமாக டெல்டா மாவட்டங்களில் பெய்திருக்கிற மழை பெரிய சேதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது ஏற்கனவே ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் சென்னையில் ஏற்பட்ட வெள்ளம் வரலாறு காணாத வெள்ளத்தினால் சென்னை உள்ளிட்ட காஞ்சிபுரம் திருவள்ளூர் செங்கல்பட்டு மாவட்டங்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டது அதைவிட மோசமான பாதிப்புக்கு வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு தூத்துக்குடி மாவட்டமும் திருநெல்வேலி மாவட்டமும் பாதிக்கப்பட்டது கிட்டத்தட்ட கடந்த நூறு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு மழை ஒரே நாளிலே பெய்ததன் காரணமாக இந்த அளவுக்கு சேதாரம் ஏற்பட்டு தூத்துக்குடி மக்கள் இன்ன வரையிலே இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பவில்லை இன்றைக்கும் தூத்துக்குடி நகரத்தில் இருக்கிற சில பகுதிகளில் வெள்ளம் வந்து ஏறக்குறைய பதினைந்து இருபது நாட்களுக்கு பிறகு கூட இன்னமும் அந்த வெள்ளம் வடியாத அளவுக்கு மோசமான நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கிறது வீடுகள் இன்னும் மீட்கப்படவில்லை பல வீடுகளிலே ஏற்பட்ட சேதாரம் தவிர்க்கப்படவில்லை அதே போல விவசாய நிலங்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது ஐயாயிரம் ஏக்கருக்கு மேலே நிலங்களில் மண் மூடி சாகுபடிக்கு லாயக்கற்ற நிலமாக அந்த நிலம் மாறியிருக்கிறது பல்லாயிரக்கணக்கான ஏக்கர்களில் செய்யப்பட்ட சாகுபடிகள் மொத்தமும் பல மாவட்டங்களில் அழிந்திருக்கிறது தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டம் உள்பட சிறு சிறு தொழில்கள் இரு சக்கர வாகனங்கள் நாலு சக்கர வாகனங்கள் வியாபாரிகள் உள்ளிட்ட அனைவரும் இன்றைக்கு மிகப்பெரிய இழப்புக்கு ஆளாகி இருக்கிற இப்படிப்பட்ட நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கிறது தமிழக அரசு இதுவரையில் அப்படி ஏற்பட்ட இழப்புகளுக்கு ஓரளவுக்கு நிவாரணத் தொகை வழங்கி ஓரளவுக்கு இந்த நெருக்கடியான சூழ்நிலை இருந்து மக்களை காப்பாற்றுகிற நடவடிக்கையை தமிழக அரசும் மாண்மிக தமிழக முதல்வரும் மேற்கொண்டிருக்கிறார்கள் ஒரு குடும்பத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் என்பது நிவாரணமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது அதே போல விவசாய நிலங்கள் மற்றதுக்கும் நிவாரணங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது ஆனால் இவ்வளவு பெரிய சேதம் ஏற்பட்ட சூழ்நிலையில் மொத்தத்திலே தமிழக அரசு இதுவரையிலே முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் எங்களுக்கு நிவாரணம் வேண்டும் என்று ஒன்றிய அரசாங்கத்திடம் இருக்கிறார்கள் முதலமைச்சர் நேரடியாக சென்று பிரதமரை பார்த்து வற்புறுத்தி இருக்கிறார் பிரதமர் திருச்சிக்கு வந்த போது மீண்டும் ஒரு முறை வற்புறுத்தி இருக்கிறார் மத்திய குழு இன்றைக்கு கூட இரண்டாவது முறையாக தூத்துக்குடி மாவட்டம் வர இருப்பதாக சொல்லுகிறார்கள் வந்து வந்து மத்திய குழு என்னதான் ஆய்வு பண்றாங்க ராஜ்நாத் சிங் வந்து பார்த்தாரு அப்புறம் பார்த்தா நிர்மலா சீதாராமன் வந்து அவருடைய பங்கு பார்த்தாரு வர்றவங்கலாம் வந்து வேடிக்கை பார்த்துட்டு ஏதோ சுற்றுலா கண்காட்சியை பார்த்துட்டு போற மாதிரி போறாங்களே தவிர இதுவரையில அரசுக்கு எந்த நிவாரணத்தையும் அவர்கள் வழங்கவில்லை என்பது வன்மையான கண்டனத்துக்குரியதாக இருக்கிறது முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் நிவாரணம் கேட்கிற சூழ்நிலையில் இன்னும் பைசா கூட என்று சொன்னால் அப்ப மக்களை ஒன்றிய மோடி அரசாங்கம் பழிவாங்குகிற ஒரு போக்கிலே தான் செயல்பட்டு வருகிறது என்பதை நாம் நிச்சயமாக பார்க்கிறோம் கடந்த ஐந்து ஆண்டுகளிலே ஒரு லட்சத்தி ஆயிரம் கோடி இழப்பு இழக்க இடர்பாடுகளால் ஏற்பட்ட இழப்புக்கு நசுகீடு கேட்ட போது வெறும் ஐயாயிரம் தான் அவர்கள் கொடுத்திருக்காரு நாலு தான் கொடுத்திருக்கிறாங்க ஆனால் இதே பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள் பிஜேபிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு அவர்கள் கேட்டதை விட அதிகமான தொகை வழங்கியிருக்கிற வரலாறும் இருக்கிறது ஆகவே இன்றைக்கு மோடியை பார்த்து மோடி ஒன்றிய அரசாங்கத்தை பார்த்து நாம் கேட்க விரும்புவதெல்லாம் தமிழ்நாட்டை எப்ப எதற்காக இப்படி வேண்டும் என்றே பழிவாங்குகிறது தமிழ்நாட்டு மக்கள் விரும்பி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை தேர்ந்தெடுக்கிறார்கள் உங்க ஆட்சி வரல உங்களுக்கு ஜாவரா போன்ற ஒரு ஆட்சி இல்லை என்கிற காரணத்தினால இப்படி செய்வீர்களா என்பதுதான் ஒரு கேள்வி அண்ணா அதிமுக ஆட்சி காலத்தில் கூட நீங்க கேட்டதை கொடுக்கல ஆகவே தமிழக மக்களை வஞ்சிக்க கூடிய தமிழக மக்களை ஒரு போக்கிலே தான் ஒன்றிய மோடி அரசாங்கம் செயல்படுகிறது என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் அழுத்தமாக சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் எனவே இப்படிப்பட்ட இந்த போக்கை வலியுறுத்த வேண்டும் ஒன்றிய ஒன்றிய அரசு இதற்கு மேலும் தாமதிக்காமல் தமிழக அரசு கேட்டிருக்கிற அந்த முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் நிதியினை வழங்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இன்றைக்கு தூத்துக்குடியில் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது மேலும் பல கட்சிகளையும் நினைத்து அடுத்த கட்ட போராட்டம் நடத்துவதை பற்றி நாங்கள் ஆலோசிக்க இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம் இல்ல அந்த கோரிக்கை நியாயமான கோரிக்கையாக வற்புறுத்தி இருக்கிறாங்க நீதிமன்றத்தினுடைய தலையீட்டுல பொதுமக்களுக்கு இடர்பாடு ஏற்படக்கூடாது என்கிற அடிப்படையில் அந்த போராட்டத்தை ஒத்தி வைத்திருக்கிறாங்க நிச்சயமா அரசு அந்த கோரிக்கை பரிசீலனோ நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் ஏற்கனவே வற்புறுத்திக்கிறோம் திரும்பவும் நாங்கள் வற்புறுத்துறோம் தமிழக அரசு வந்து பல பகுதிகளை பாதிக்கப்பட்டிருக்கும் ஆறாயிரம் ஒரு பகுதிக்கும் ஆயிரம் ரூபாய் ஒரு பகுதிக்கும் கொடுத்துருக்காங்க ஆறாயிரம் வாங்காம கூட இருக்காங்க அதாவது தூத்துக்குடி சென்னை மாவட்டம் தூத்துக்குடி நெல்லை மாவட்டங்கள்ல அதிகமான வெள்ளம் ஏற்பட்ட அப்படிப்பட்ட இடங்கள்ல அந்த பாதிப்பு ஏற்பட்ட இடங்கள்ல வீடுகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்காங்க மற்ற இடங்கள்ல சாதாரண பாதிப்பு இருக்கிற இடத்துல ஆயிரம் ரூபான்னு அறிவிச்சிருக்காங்க என்னன்னா எல்லாருக்கும் இந்த ஆறாயிரம் ரூபாய் மட்டும் இல்லை இன்னும் கூடுதலாகவே அறிவிக்க வேண்டும் என்பதுதான் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய வற்புறுத்தல் ஆனா மத்திய அரசு இதுவரைக்கும் ஒரு பைசா கூட நிதி கொடுக்கலன்னா மாநில அரசே எவ்வளவு தூக்கி சமக்க முடியுங்கிறது தான் கேள்வி மாநில அரசு ஏற்கனவே கடன் சிக்க நெருக்கடியில் இருக்கிற சூழ்நிலையில் மொத்த நிவாரணத்தையும் மாநில அரசே செய்யணும்னா அப்போ மத்திய அரசாங்கத்துக்கு நாம ஏன் வரி கொடுக்கணுங்கிற கேள்வியெல்லாம் எழும்புதில்லை எல்லாவரையும் நமக்கே வசூலித்துக் கொள்கிற உரிமை கொடுத்தா இன்னும் விட இதை விட ரெண்டு பேருந்து நம்ம நிதி கொடுக்கலாம் எல்லாருடைய தேவையும் நம்ம நிவர்த்தி பண்ணலாம் எனவே இன்னைக்கு தமிழக அரசு அவங்களால முடிஞ்சதை கொடுத்துருக்காங்க அவ்வளவுதான் அது போதும்னு நான் சொல்லலை அது போதும்னு நான் சொல்லலை இதை மேலும் அதிகரிக்க வேண்டாம் மத்திய அரசு நிதி கொடுக்கணும் திருதான்